தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தினம் கொண்டாட நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கா, இல்லை மனம் ஏற்றுக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இல்லை. அவங்க ஆதங்கத்தை நிறைய பேர் வெளிப்படுத்த முடியல. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் நம்ம இந்தியன்ற உணர்வோடையும் தமிழ்ன்ற உணர்வோடையும் இந்த சுதந்திர தினம் குடியரசு தினத்தை நம்ம உணர்வோடு கொண்டாடுறோம். வெள்ளைக்காரன்ட்ட சண்டையிட்டு ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செஞ்சு இந்த நாட்டை காப்பாற்றி நம்மளை அடிமைத்தனத்துலேருந்து மீட்டு கொடுத்துட்டு போன நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள் செஞ்ச தியாகம் எல்லாம் அத்தனையும் வீண் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த சுதந்திர இந்தியாவில் என்னைக்கு ஒரு பெண் பன்னெண்டு மணிக்கு தனியாக நடமாடுறாங்களோ அன்னைக்கு தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சுது அப்படின்னு சொல்லி நம்ம தேச தலைவர்கள்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதே போல் இந்த தமிழகத்தில் என்னைக்கு ஒரு ஆண் சுதந்திரமாக தன்னோட கருத்தை சொல்ல முடியுது, ஒரு தவறு செய்கிறவன் என்னைக்கு தட்டி கேட்டு வெற்றி பெறுறானோ, என்னைக்கு நீதி சரியாக தீர்ப்பு வழங்குகிறதோ, என்னைக்கு காவல்துறை சரியாக செயல்படுகிறதோ, என்னைக்கு இந்த தமிழக அரசாங்கம் சரியாக மக்களுக்கான அரசியலை செய்கிறதோ அன்னைக்கு தான் இது வந்து ஒரு நல்ல தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதுக்காக சொல்கிறோன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு கருத்தை சுதந்திரமாக சொல்கிறதுக்கு கூட பொதுமக்களுக்காக நாட்டில் நடக்கக்கூடிய கெட்டது, செஞ்ச தவறை சுட்டி காட்டுறது, இதே போல் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அப்படின்னு இந்த இந்த நாட்டின் நலனுக்காகவும் இந்த மக்கள் நலனுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய அந்த கருத்து கூட இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறதுக்கு உரிமை இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா சொன்னால் கொன்னுடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கூலிப்படைகளின் கூடாரமாகவும் கொலைகாரர்களின் ஆதிக்கமாகவும் தான் இருக்குது. ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறையினர் தமிழக காவல்துறையினர் அப்படின்னு பெரிதும் பாராட்டப்படுது. அது தப்பு இல்லை. நிறைய இடங்களில் காவல்துறை தங்கள் வந்து நேர்மையாக செயல்படுறாங்க, தங்களோட உயிரை பணையம் வச்சு உடனே குற்றவாளிகளை பிடிக்கிறாங்க. ஆனால் இது எங்கோ ஒரு சில இடங்களில் தான், நிறைய இடங்களில் அலட்சிய போக்காக தான் இருக்காங்க. அதாவது உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுக்குன்னா ஒரு சட்டம், சாதாரண மக்களுக்குன்னா ஒரு சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மக்கள் இன்றைக்கி கடவுளுக்கு அடுத்ததாக பெரிதும் நம்புறது வந்து காவல்துறையினர் தான். அவங்களுக்கு வர ஆபத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியது காவல்துறையினர் தான். காவல்துறையினர் இல்லைன்னா இந்த நாட்டில் பல வன்முறை சம்பவங்கள் நிகழும், பல கெடுதல் நிகழும். அவங்க இருக்கிறதால கொஞ்சம் குற்றங்கள் குறைவாக இருக்குது. ஆனால் குற்றங்கள் நடக்காமல் இல்லை. இன்றைக்கி தமிழகத்தில் குற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு சட்டங்கள் இயற்றணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். மேலை நாடுகள்லாம் எப்படி வந்து கடுமையான தண்டனை இருக்கோ அதே போல் என்றைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வராங்களோ அன்னைக்கு தான் அந்த தமிழகம் வந்து ஒரு சீர்மிகு மாநிலமாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் நேசப்பிரபு அவர்களை நேற்று ஒரு கூலிப்படையினர் வந்து தாக்கியிருக்காங்க. அவர் ஏற்கனவே வந்து காவல்துறையில் புகார் மனு அளிச்சிருக்காரு, தனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவர் போகும்போது அவரை பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. இதை வந்து அவர் தொலைபேசி மூலயமா ஒரு காவல்துறையினருக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாரு. அவர் ரொம்ப அலட்சிய போக்காக கேள்வி கேட்கிறாரு. யார், எங்கே, எப்போ, வண்டி நம்பர் பார்த்தீங்களா, எந்த கலரு அப்படின்னு கேட்குறாரு. அவர் எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தன்னோட உயிருக்கு பயந்து அத்தனை பேர் துரத்துறப்ப ஒரு ஃபோன் பண்ணி நம்மளை காப்பாற்றிடுவாங்க, ஒரு போலீஸுக்கிட்ட சொல்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்திருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து சார் அஞ்சு இனோவா காரில் வராங்க சார், லைஃபே முடிஞ்சது சார் அப்படின்னு கதறாரு. ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டருக்கே இந்த நிலமைன்னா ஒரு சராசரி மனிதனுக்கு என்ன ஒரு நிலமைங்கிறத நினச்சி பாருங்கள். என்ன ஒரு நம்பிக்கையில் அந்த காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணியிருப்பார், நம்மளை காப்பாற்றிடுவாங்க, நம்ம போலீஸுக்கிட்டே ஃபோன் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிருப்பார். ஆனால் அதெல்லாம் அந்த படத்தில் தான் நடக்கும். உடனே லொக்கேஷனை கண்டுபிடிச்சி போய் காப்பாற்றி அப்படியே குறுக்க பூந்து வந்து இந்த படத்தில் மட்டும்தான் நடக்கும், நேரில் நடக்காதுங்கிறது அவருக்கு தெரியல, பாவம். ஆனாலும் காவல்துறை அதிகாரி அலட்சிய போக்காக இல்லாமல் இருந்திருக்கணும். இவரும் வந்து ஏதோ ஒரு காவல் நிலையத்தில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கணும். இல்லை அந்த நியூஸ் செவன் தொலைக்காட்சியும் இவருக்குண்டான பாதுகாப்பு அளிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து இருந்திருக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் இவர் வந்து பாதுகாப்பாக இருந்திருக்கணும். இன்றைக்கி இப்படி நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து தமிழகத்திற்கும் தமிழக காவல்துறைக்கும் தமிழ்நாட்டை ஆள்றவங்களுக்குமே அசிங்கம்தான். இன்றைக்கி வெளியே இருந்து பார்க்குறவங்க எப்படி கேவலமாக நினைப்பாங்க, அதை சிந்திச்சு பாருங்கள். தப்பை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி பயந்தவங்க தான் எனக்கு என்னான்ட்டு போவாங்க. ஆனால் இந்த என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், செஞ்ச தப்பை தட்டி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற உரிமை இந்திய குடிமகனாகிய தமிழனாகிய எல்லாருக்குமே இருக்குது. பயந்து போய் ஒதுங்கி போய் போகணுன்னா எப்படி போக முடியும்? தப்பு செய்கிற உங்களுக்கே அவ்வளோ துணிச்சல் இருக்குன்னா தப்பை தட்டி கேட்கிறவங்களுக்கு ஏன் துணிச்சல் இருக்கக்கூடாது? இன்றைக்கி தப்பு செய்கிறவங்க வந்து துணிச்சலாக தப்பு செய்யணும், அவங்களுக்கு பண ரீதியாக பாதிப்பு வந்துடக்கூடாது, அவங்க என்ன செஞ்சாலும் சம்பாரிச்சிடணும், அதுக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாது, அதுக்கு இடையூறாக யார் வந்தாலும் கொன்னுடணும். அப்போ காவல்துறைக்கும் பயம் இல்லை, தமிழக அரசுக்கும் பயம் இல்லை, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் பயம் இல்லை. அப்படி ஒரு சுதந்திர நாடாக தான் இன்றைக்கி தமிழ்நாடு இருக்குது. ஒரு செஞ்ச தப்பை எடுத்து சொல்லக்கூடாதா? இந்த மக்கள் நல்லா இருக்கணும், இந்த தமிழகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாதா? கெடுதல் செய்கிறவங்களுக்கு தான் காலமா? இல்லை கெடுதல் செய்கிறவங்க தான் இருக்கணுமா? நல்லது சொல்கிறவங்க, நல்லது செய்கிறவங்க, தப்பை தட்டி கேட்கிறவங்க, போராளிகள்லாம் வந்து இருக்கவே கூடாதா? அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து வெட்டுறாங்க. அப்போ என்ன ஒரு கொடுமையான சூழ்நிலையில் இந்த தமிழகம் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். தமிழகத்தில் அனைத்து துறைகளுக்கும் அமைச்சர்கள் உண்டு, அதே போல் காவல்துறைக்கும் அமைச்சர் நியமிக்கப்படணும். அப்படி இல்லாமல் இந்த ஆட்சி ஆள்றவங்க வந்து தங்களோட நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கவங்க காவல்துறையை வந்து எப்படி வச்சுருக்கணும், இந்த மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிறத வந்து அறியாமலாக இத்தனை ஆண்டு காலமாக வந்து தமிழகத்தில் அரசியல் நடத்திக்கிட்டு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மக்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாதா? இல்லை நீங்களாம் சொல்லிவிடுங்க, தப்பை தட்டிக்க கூடாது, வெட்டி கொள்ளுவாங்க தான், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, வாயை மூடிக்கிட்டு இருங்க, நீங்கள் நேர்மையாக இருக்காதீங்க, போராளிகளாக உருவாகாதீங்க, உங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, அவங்க ஏதோ செஞ்சுட்டு போகிறாங்க, நீங்கள் எதுக்கு தப்பை தட்டி கேட்குறீங்க? மக்கள் சீரழிஞ்சா என்ன, நாடு நாசமாக போனால் உங்களுக்கு என்ன, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. அவங்க வாயை மூடிக்கிட்டாவது இருப்பாங்க. நாட்டின் நான்காவது தூணாக கருதப்படுறது பத்திரிக்கை தான். அந்த பத்திரிக்கைக்காரர்களுக்கு அந்த நிலைமைன்னா சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் வந்து இந்த பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கும்போது நியூஸ் செவன் அலுவலகத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அவங்களும் வந்து ஏதாவது ஒரு முன்னெடுப்பை பாதுகாப்பாக நடத்திருக்கணும். அந்த நியூஸ் செவன் தலைமையில் உள்ளவங்க பார்த்துப்பாங்கன்னு தான் இன்றைக்கி அந்த செய்திகளை சேகரித்து மக்கள் தொகுப்பாக வெளியிட்டு இன்றைக்கி அவங்க பேசுகிறாங்க. பாதுகாப்பை வந்து அவங்களும் வந்து கொடுத்துருக்கணும். இதிலிருந்து இந்த பத்திரிகைக்காரங்க எல்லாமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இப்படி நடக்கிறதுக்கு பத்திரிகையாளர்களும் ஒரு காரணம். ஒரு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்குற அளவுக்கு நீங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகம் இந்த நிலமையில இருக்காது. இன்றைக்கி உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ சராசரி மக்களை நினச்சி பாருங்கள், உண்மையை கொண்டு போய் சேர்க்குற உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போது பத்திரிகையாளர்கள் எல்லாமே நீங்கள் ஒத்துமையாக இருந்து இனி ஒரு நல்ல அரசியல் மாற்றம் நிகழ்கிறதுக்கு நீங்கள் தான் வழிவகுக்கணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாடு இன்னும் மிக மிக மோசமாக இருக்கும். சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலத்தில் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, மக்களுக்கு வாழ்க்கை என்ன முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு, நல்ல கல்வி கிடைக்குதா, நல்ல மருத்துவம் கிடைக்குதா, நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்குதா, பொருளாதார ரீதியாக மக்கள் முன்னேறுறாங்களா? எதுவுமே கிடையாது. இப்போ வரைக்கும் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. என்னைக்கு இந்த நிலைமை மாறுதோ அப்போ தான் வந்து தமிழகம் நல்லாயிருக்கும். இதே போல் நல்லதை எடுத்து சொல்கிற எல்லாருமே கொன்னுடுவோம் அப்படின்னா எத்தனை பேரை கொல்லுவீங்க? நல்லது சொல்கிறதுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. உயிர் கஞ்சாத போராளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்து இனிமேல் நல்லது சொல்ல யாரும் வரமாட்டாங்க, தப்பை எடுத்து சொல்ல மாட்டாங்க, இளைஞர்கள்லாம் வந்து பின்வாங்குவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு பத்து பேர் நமக்கு ஏன் அப்படின்னு நினச்சாலும் ஒரு பத்து பேர் வந்து தப்பை தட்டி கேட்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு கிளம்பி வருவாங்க. இன்றைக்கி பத்திரிகையாளர் நேசப்பிரபு நடந்தது இனி எங்கேயும் நடக்கக்கூடாது. அவ்வளவு துணிச்சலாக, அவ்வளவு சுதந்திரமாக, ஒரு பயம் இல்லாமல் இந்த கொலை பண்ணுறவங்களாம் அதை செய்கிறாங்க, அப்படியே வந்து அசால்ட்டாக வந்து செஞ்சுட்டு போகிறாங்கன்னா அப்போ தமிழகத்தோட சட்ட ஒழுங்கும் சட்டமும் தண்டனையும் எப்படி இருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்கள். தயவு செஞ்சு பிரதமர் மோடி அவர்கள் கடுமையான சட்டத்தை ஏற்ற வேண்டும். நீங்கள் வந்து எவ்வளவோ வந்து இந்தியாவை சீர்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த தமிழக மாநிலத்திலையும் சரி, இல்லை பிற மாநிலத்திலையும் சரி, இதே போல் வன்முறை நிகழாமல் நீங்கள் நிறைய மேலை நாடுகளை போய் சுற்றி பார்த்துட்டு வரீங்க. அந்த மேலை நாடுகளில் தண்டனை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு இணையான தண்டனையை உருவாக்குங்க. இன்றைக்கி பல வகையில் கொலை நடக்குது. தப்பை தட்டி கேட்டால் கொலை பண்ணுறாங்க, ஒரு குற்றத்தை எடுத்து சொல்லிட்டா கொலை பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒருதலை காதலியால் பெண்களை கொலை பண்ணுறாங்க. ஒரு அசால்ட்டாக கொலைங்கிறது வந்து ஒரு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. எதையுமே ஒரு சொல்ல முடியல. ஒரு குறிப்பிட்டு இவங்க தான் செய்கிறாங்கன்னு சொல்லாமல் இதனால் ஒரு கெட்டது நடக்குது, ஒரு மது விற்கிறதால ஒரு பத்து குடும்பம் அழியுது, ஒரு அஞ்சு பேர் செத்துட்டான், அதனால் வந்து நாங்கள் இதை எடுத்து சொல்கிறோம், மதுவை ஒழிக்கணும்னு சொல்கிறோம்னா உடனே சொல்கிறவங்க மேலே கோவம் வந்துடுது, உடனே வந்து கொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போயிடுவாங்க. இதே போல் மணல் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டா அது விவோவாக இருந்தாலும் கொன்னுடுவாங்க. அந்த நியூஸை கூட நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தைப்பூசம் வடலூரில் பார்த்தீங்கன்னா பெண்களை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஒரு ரவுடி கும்பல் வந்து பெண்களை கிண்டல் பண்ணியிருக்காங்க, பெண்கள்கிட்ட தப்பாக நடந்திருக்காங்க. அதை தட்டி கேட்ட காவலரை வந்து இந்த ரவுடி கும்பல் வந்து தாக்கியிருக்கு. அப்போ என்ன ஒரு தைரியம் காவல்துறையினரே தாக்குற அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு துணிச்சல். இதுக்கெல்லாம் வந்து சட்டமும் தண்டனையும் கடுமையாக்கப்படணும். காவல்துறையினர் நேர்மையாக நடந்துக்கணும். நீங்கள் வந்து யாருக்கும் அஞ்சாமல் நீங்கள் நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா காவல் தெய்வமே நீங்கள் தான். தமிழகத்தின் காவல் தெய்வம் காவலர்கள் தான். நீங்கள் இந்த ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் தப்புனா தப்பு, சரினா சரி அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் கடமையை செஞ்சீங்கன்னா இன்றைக்கி மக்கள் வந்து சுதந்திரமாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. நீங்கள் இருக்க தைரியத்தில் தான் இன்றைக்கி நிறையா பேர் வந்து பிரச்சனை இருக்காது அப்படின்னு பயப்படாமல் இருக்காங்க. அதுலேயும் இதே போல் நிகழ்ச்சிகள் நடந்ததுன்னா ஒரு மக்கள் வந்து நிச்சயமாக நல்லா ஒரு சுதந்திரமாக வாழ முடியாத சூழல் தான் இருக்கும். எதையுமே பேசாமல் அவங்க வேலையை பார்த்துட்டு போகக்கூடிய சூழல் தான் இருக்கும். தங்களுக்கான அடிப்படை உரிமையை கூட கேட்கக்கூடாது, தங்க ஒரு தப்பை தட்டி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு சுதந்திர இந்தியா கிடையாது, சுதந்திர நாடு கிடையாது. சுதந்திர தினமும் குடியரசு தினமும் கொண்டாடும் அரசியல் தலைவர்கள் இந்த நாடும் அதே போல் சுதந்திரமாக குடியரசாக இருக்க, மக்கள் வந்து நல்ல விதமாக வாழ, நிம்மதியாக வாழ வழி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், வருங்கால முதல்வர், இளைஞர்களின் நம்பிக்கை நாயகர், மக்கள் நல போராளி, இன்றைக்கி தமிழகத்தில் எங்கே எந்த குற்றம் நடந்தாலும், எந்த தவறு நடந்தாலும், தமிழகத்தில் எந்த சீர்கேடு நடந்தாலும் அது மண்ணுக்கோ மக்களுக்கோ பாதிப்புன்னா குரல் கொடுத்து போராடி வரக்கூடிய மக்கள் காவலர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இது கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. குற்றவாளிகளை கைது செய்த உடனே நடவடிக்கை எடுக்கணும், இதுபோல் குற்றங்கள் நிகழக்கூடாது. தமிழகம் வந்து வன்முறை மாநிலமாகவும் கூலிப்படைகளின் கூடாரமாகவும் கஞ்சா மது போதை விற்கும் மாநிலமாகவும் திகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த தமிழகமும் மக்களும் நல்லா இருக்கணும், இதுக்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கடுமையான கண்டனங்களையும் அறிக்கையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதே போல் நீங்கள் மக்களுக்காக ஒரு நல்ல அரசியலை செய்யுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, நாட்டை நல்லபடியாக வைங்க. நீங்கள் கொள்ளையடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், மக்கள் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் மக்களை நிம்மதியாக வாழ வைங்க. நீங்கள் அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை தீர்த்து வைக்கலாம்னு பரவாயில்ல, இதே போல் அச்சுறுத்தல்கள் இல்லாமல் மக்களை நிம்மதியாக வாழ வைங்க அப்படின்னு கேட்டுக்கிறோம். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.